அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். என் பேர் ஸ்ரீமதி என்கிற சமீரா. நான் இப்பதான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கேன். இன்னைக்கு நான் பேச போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா மனமாற்றம். சில பேர் நினைச்சுக்கிறாங்க மதம் மாற்றுபவர்கள் தான் இஸ்லாம். இல்ல, கிடையாது. மனமாற்றம் கொண்டு வருபவர்கள் தான் இஸ்லாம். என்ன மதம் மாறினீங்க? மதம் மாறல, மனம் மட்டும்தான் நீங்க மாறி இருக்கீங்க. இப்போ பொதுவா எடுத்துக்கணும்னா ஹோம்ல வளர்ற பசங்க எப்படி இருப்பாங்கன்றது உங்களுக்கே தெரியும். ரொம்ப வந்து ரகண்டா, அவங்க பண்ற வேலைகள் எதையும் ஒழுங்கா செய்யாம இந்த மாதிரி தான் இருப்பாங்க. பொதுவா பார்த்தா எதிர்த்து பேசுறது. இப்போ வந்து ஒருத்தவங்க இருக்காங்க பெரியவங்க அப்படின்னா அவங்ககிட்ட போய் இந்த மாதிரி நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படித்தான் இருப்பேன்னு சொல்லி சண்டை போடுறது, பொய் சொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஒரு பெண் அடிமைப்படுத்தப்படுகிறாள் இஸ்லாத்தின்னு சொல்றாங்க. ஒரு பெண்ணை வந்து அடிமைப்படுத்தலைங்க, அவளுக்கு வந்து ஒழுக்கத்தை சொல்லி வளர்க்குறாங்க. அதுதான் இஸ்லாம். பெண்ணை வந்து அடிமைப்படுத்துறேன் அப்படின்ற வார்த்தை தவறு, அதை திருத்தி கொள்ளுங்க. பெண்களை வந்து எப்படி ஒழுக்கமா வாழணும்னு சொல்லி தராங்க இஸ்லாம். ஒரு பெண் வந்து இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் அப்படின்றது வாழ்க்கை கிடையாது. ஒரு பெண் இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் வாழணும். பெண்களுக்கு மரியாதைன்றது எப்படி வருது? அவ ஒழுக்கமா இருக்கிறதுனாலையும் அவ செய்யற அந்த செயல்கள்னால மட்டும்தான் அவளுக்கு மரியாதை கிடைக்குது. அததான் இஸ்லாத்துல சொல்லி தராங்க. ஆனா அதை சில பேர் இஸ்லாத்துல பெண்களை அடிமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது தவறு. இஸ்லாத்துல பெண்களை வந்து ஒழுக்கத்தை சொல்லி வளர்க்குறாங்க. இப்போ நானே எடுத்துக்கிட்டேன்னா நான் வந்து ஹோம்ல வளர்ந்தேன். நான் ஹோம்ல வளர்ற வரைக்கும் எல்லா டேலண்ட்டும் இருந்துச்சு. ஆடுறது பாடுறது என்ன எவ்வளோ டேலண்ட் இருக்குமோ எல்லா டேலண்ட் இருக்கும். ஆனா கேரக்டர் பாத்தீங்கன்னா ஜீரோ. யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது, மரியாதை கொடுத்து பேச தெரியாது. பெரியவங்கன்னு பார்க்க மாட்டேன், பெரியவங்களை கூட பேரை சொல்லி தான் கூப்பிடுவேன். ஹோம்ல வளர்ந்தப்ப என்னோட கேரக்டர் வந்து இதுதான். பெரியவங்கன்னு பாக்குறது கிடையாது, அவங்கள வந்து எதிர்த்து பேசுறது. திடீர்னு யாருன்னா போலீஸ் விசிட்டுக்கு வருவாங்க, போலீஸ்ன்னு பாக்குறதுல போலீஸ்ட்ட போயிட்டு ஆஹ் இவங்க ஜெயில இடம் இருக்கா, பிரியாணி போடுறாங்களாம்ல, எனக்கு இடம் கிடைக்குமா அப்படி வந்து பேசுறது. அதாவது வந்து அந்த ஒரு பெண் இப்படித்தான் இருக்கணும்ன்றது வந்து தெரியல. நம்ம போக்குதான், நமக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கணும்.
நமக்கு நேர்மை அப்படின்றது வந்து யாருக்குமே கிடையாது. இந்த உலகத்துல வந்து ஏதோ ஒரு தப்பு பண்றவங்க இருக்காங்க. ஆனா இப்போ உலகத்துல வந்து முக்காவாசி தப்பு பண்றவங்க மட்டும்தான் இருக்காங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து சொன்னா புரியும் அப்படின்னு பார்க்கலாம். ஆனா இப்ப யாருக்குமே எது சொன்னாலுமே புரியவே மாட்டுது. இவங்க யாரு நம்மள சொல்றாங்க, இவங்க சொல்றது நம்ம ஏன் கேட்கணும்? அதாவது கடவுள்னு ஒருத்தர் இருக்காருன்றதே யாருக்கும் தெரியல. நம்ம எடுக்கிறது தான் முடிவு. நம்மள இவங்க யாரு சொல்றாங்க, அவங்க யாரு சொல்றாங்கன்னு தான் யோசிக்கிறாங்களே தவிர, நமக்கு மேல ஒருத்தர் இருக்கான் கடவுள்னு, அவன் சொல்றதை நம்ம கேட்கணும் அப்படின்ற ஒரு இது வந்து இன்னும் யாருக்குமே வரல. திடீர்னு வராங்க, சாமி ஆடுறாங்க, நான் தான் கடவுள்ன்றாங்க. அதை நம்புற மக்கள் இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் இருக்கணும், நேர்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும், பெண்கள் ஒழுக்கமா இருக்கணும்னு சொல்றதையே ஏத்துக்க மாட்டாங்க. சும்மா வந்து சாமி ஆடினா எல்லாம் கிடைச்சிருமா? யாரோ ஒரு மனுஷன் வந்து சாமியாடி சொல்றத நம்புற நீங்க குரான்ல இருக்க வார்த்தைகளை ஏன் நம்ப மாட்டீங்க? அதுல எதுவும் தப்பா ஒண்ணும் சொல்லலையே. பெண்கள் ஒழுக்கமா இருக்கணும், எந்த தப்பும் பண்ணக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, நேர்மையா இருக்கணும், திருடக்கூடாது, இதுதான் சொல்லியிருக்காங்க. மித்தபடி உனக்கு காசு கிடைக்கும், நீ என்னை வந்து வழிபடு, எனக்கு வந்து இது செய் அது செய், அந்த மாதிரி எதுவுமே சொல்ல கிடையாது. நம்ம நம்ம மனித வாழ்க்கை எப்படி வாழணுன்றதான் வந்து நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. அதையும் யாரும் ஏத்துக்க மாட்டீங்க. ஒரு பெண்ணா நான் இப்படிதான் வாழணுன்றது எனக்கு யாரும் சொல்லி தரல. என்னோட டேலண்ட், அதாவது ஆடுறது பாடுறது இது எல்லாத்தையும் கத்துக்கிட்டேன். ஆனா கேரக்டர் அந்த இடத்துல ஜீரோவா தான் இருந்துச்சு. யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது, என்ன பேசணும்னு தெரியாது. கோவம் வந்தா யாரையாவது போய் அடிச்சிருவேன். அதுக்கப்புறம் தான் யோசிக்க ஆரம்பிச்சேன், இது என்ன வாழ்க்கை, இது யாருக்குமே மரியாதை கொடுக்காம இது என்ன கேரக்டர் இப்படி இருக்குன்னு யோசிச்சு, அதுக்கப்புறம் என்னோட முஸ்லீம் ஃப்ரெண்டு மூலியமா, அந்த பொண்ணு இருக்கிறது பாத்தீங்கன்னா இருக்க இடமே தெரியாது. அந்த பொண்ணுகிட்ட கேட்டா எங்க வீட்டுல இப்படி வளர்த்தாங்க, உங்க வீட்டுல வளர்க்கலையா ஒண்ணு ஒழுங்கான்னு அந்த பொண்ணு என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுச்சு. அப்பதான் யோசிச்சேன், ஆமா இந்த பொண்ணு சொல்றது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட என்னென்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டப்ப, இப்போ ஒரு இடத்துக்கு போற, அந்த இடத்துல நீ பேசுற சவுண்டே கேட்க கூடாது, அமைதியா பேசணும்னு அந்த பொண்ணு எனக்கு சொல்லி கொடுத்தான். அதுக்கப்புறம் கோபம் எப்பப்ப வருதோ அப்ப கடவுள் பாக்குறான், அல்லாஹ் பாக்குறான் அப்படின்னு சொல்லி உனக்கு கோபமே வராதுன்னு சொன்னான். மொத என்னோட கோபம் குறைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பெரியவங்ககிட்ட எப்படி பேசணும், எப்படி பெண்கள் இருக்கணும்ன்ற ஒரு இது எனக்கு வந்துச்சு. அப்பதான் நான் உணர்ந்தேன், மதம் மாற்றம் கொண்டு வருவது இஸ்லாம் அல்ல, பெண்களிலும் ஆண்களுக்கும் மன மாற்றத்தை கொண்டு வருவதுதான் இஸ்லாம் அப்படின்றத வந்து உணர்ந்தேன். இப்போ நம்ம பாடியவே பார்த்துக்கிட்டிங்கன்னா மூளை, இதயம், கல்லீரல், லங்ஸு, அப்புறம் வந்து கிட்னி இருக்கு, அஞ்சு இருக்கு. இப்போ இதயம் இல்லைனாலும் வேற இதயத்தை வச்சிடலாம், கிட்னி இல்லைனாலும் வேற கிட்னியை வச்சிடலாம், சரி பிளாடர், இந்த மாதிரி எதுனாலும் ஏதாவது சமாளிச்சிடலாம். ஆனா மூளையில் ஒரு மூளையில எதுனா அடிபட்டுருச்சு அப்படின்னா இன்னொரு மூளையை கொண்டு வந்து செட் பண்ண முடியாது. அதே மாதிரி தாங்க கடவுள் ஒருவன் தான்.
அவன் ஒருத்தனை முழுமையா நம்புனீங்க அப்படின்னா எல்லாமே நல்லதா தான் நடக்கும். அதையே நம்ப மாட்டீங்க. கடவுளை நம்புங்க. ஒரே ஒரு இறைவன் தான். இவங்க வந்து இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்ல, ஓர் இறை கொள்கையை பின்பற்றி வழி நடங்க அப்படின்றதுதான் வந்து உங்களுக்கு சொல்றாங்களே தவிர இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லவே இல்லை. எல்லாரும் பின்பற்றி ஓர் இறைவன், ஒரே ஒரு இறைவன் தான். அதை எப்படிங்க இத்தனை இறைவன் இருக்கான்னு சொல்ல, ஒரே ஒரு இறைவன் தான். நம்மளை வந்து நல்லா வாழ வைக்கிறவன் இறைவன் கிடையாது. நம்ம மனசுல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து மனித நேயத்தோட வாழ வைக்கிறது தாங்க இறைவன். அந்த இறைவன் இங்க இருக்காருங்க. மனித நேயம், நமக்கு பொய் சொல்ல தெரியல, யாரையும் ஏமாத்த தெரியல. பெண்களுக்கு வந்து இப்படித்தான் வாழணும் அப்படின்ற ஒரு பாடத்தை முன்னாடி கத்து கொடுத்துறாங்க. ஆனா பெண்கள் இப்படித்தான் இருக்காங்க. அதனால இஸ்லாம் வந்து மத மாற்றம் கிடையாது, மனமாற்றம். மன மாற்றத்தை விரும்புறவங்க மட்டும்தான் இஸ்லாமுக்கு வர முடியும். நம்ம நினைச்சோனே வந்து நான் மனம் மாறுறேன் அப்படின்னா மாற முடியாது. கடவுள் நினைச்சா மட்டும்தான் மனம் மாற முடியும். அந்த ஒரு இறைவன் நம்ம கிட்ட வந்து நம்ம மனசை மாத்தினா மட்டும்தான் முடியும். ஒரு பெண்ணா ஒரு ஆணா நீங்க போய் நான் மனம் மாறுறேன், நான் இதை செய்ய போறேன் அதை செய்ய போறேன்னு வாய் வார்த்தையா சொல்லலாம். ஆனா உங்களால மாற முடியாது. இறைவனை எப்ப நம்பி இறைவனை உள்ளத்துல கொண்டு வரீங்களோ அப்ப மட்டும்தான் உங்களால மனம் மாற முடியும். அப்படிப்பட்ட ஒரு இறைவனை நீங்க தேர்ந்தெடுத்து, அந்த ஒரே ஒரு இறைவன் தாங்க, வேற யாருமே இறைவனே கிடையாது. அந்த ஒரு இறைவனை வணங்கி அவனுக்கு எப்ப அஞ்சி நடக்கிறீங்களோ அப்பதான் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இம்மை வாழ்வு, இவ்வுலக வாழ்வுல வந்து நம்ம என்ன வேணா செய்யலாம். ஆனா மறுமை இருக்குன்றத நம்பணும். மறுமையில வந்து அல்லாஹ் வந்து நம்ம க- நல்லது கெட்டதுன்னு கூலியை வந்து பிரிச்சு பிரிச்சு பார்ப்பான். அப்ப நல்லது வந்து கெட்டதை விட அதிகமா இருந்துச்சுன்னா அதுக்கேத்த கூலி கொடுப்பான். கெட்டதை விட நல்லது அதிகமா இருந்துச்சுன்னா அதுக்கேத்த கூலி கொடுப்பான். அந்த மறுமை வாழ்க்கைக்காவது நம்ம இம்மையில வந்து நல்லா வாழணும். மறுமை கண்டிப்பா இருக்கு. இப்ப போய் யார்ட்டையாவது போய் மறுமை வாழ்க்கை இருக்குன்னு சொன்னா கூட அதெல்லாம் பொய்ன்றாங்க. நம்பிக்கைன்றது எங்க இருக்கு? சும்மா வந்து சாமி ஆடிட்டா அது வந்து நம்பிக்கை, மறுமை வாழ்க்கை இருக்கு இருக்கு இப்படித்தான் வாழணும் பெண் அப்படின்றது வந்து உங்களுக்கு தவறா தெரியுது. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், மத மாற்றம் கொண்டு வருவது இஸ்லாம் அல்ல. நம்ம அனைவரிலும் மன மாற்றத்தை கொண்டு வருவதுதான் இஸ்லாம்.